கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை யாத்திராகமம் மூன்று இரண்டு. அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்னி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான், முட்செடி அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. Exodus three two. And the angel of the Lord appeared to him in a flame of the fire from the midst of a bush. So he looked, and behold, the bush was burning with fire, but the bush was not consumed என்று வாசிக்கிறோம். மோசேயை ஆண்டவர் அழைப்பதற்கு இந்த காட்சியை அளிக்கிறதை பார்க்கின்றோம். இஸ்ரவேலர் எகிப்திலே படுகின்ற பாடுகளையும் உபத்திரவங்களையும் அக்கினி போல அவர் பா காட்டி அவர்கள் எரிந்து போகாமல், அவர்கள் அவிந்து போகாமல் இருப்பதற்கு அவர்கள் நடுவிலே நான் இருக்கிறேன் என்கிறதை இந்த தரிசனத்தின் மூலமாக வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அக்கினி வேதனைகளையும் சோதனைகளையும் உபத்திரவங்களையும் குறிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை பேதுருவின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். இப்பொழுது எரிந்து கொண்டிருக்கிற அக்கினியை குறித்து ஏதோ ஒரு புதுமை என்று எண்ண வேண்டாம் என்று கிறிஸ்தவர்கள் அன்றைய நாளிலே படுகின்ற வேதனைகளையும் உபத்திரவங்களையும் பேதுருவுக்கு ஆண்டவர் சுட்டி காட்டுகிறதை நாம் பார்க்கின்றோம். இந்த சூழ்நிலையிலே எகிப்தியனுடைய அக்கினி போன்ற சோதனைகள் கடினமாக இருந்தாலும் இஸ்ரவேலரை ஒன்றும் செய்யாதபடி வெந்து போகாமல் இருப்பதற்கு கர்த்தர் அவர்கள் நடுவிலே இறங்கி வந்து அவர்கள் உபத்திரவத்தை பார்த்து விடுதலையாக்கும்படியாக இறங்கினேன் என்று அவர் சொல்லுகிறதையும் ஏழு எட்டு வசனங்களிலே வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் வருகின்ற பாடுகள், உபத்திரவங்கள் அக்கினி போல நம்மை பட்சிக்கிறதாக இருந்தாலும் அது நம்மை ஒன்றும் செய்து விடாது. காரணம், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நினைவுபடுத்துகிறது இந்த வார்த்தை. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.